வணக்கம் நண்பர்களே. இது வந்து ஒரு அழகான ஞாயிற்றுக்கிழமை காலை பொழுது. சண்டே அப்படின்னாலே கொஞ்சம் நமக்கு வந்து லேசியாக இருக்கிற நாள் தான். அதுலேயும் இந்த ஒரு 1 வீக்காக வந்து சரியான கோல்டு எனக்கு. சண்டே அப்படின்னாலே எல்லாரும் வீட்டில் தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதால என்னோட டே வந்து 6 மணி போல் தான் ஸ்டார்ட் ஆச்சு. எப்போவுமே 4:30 5 o'clock அந்த டைமில் எழுந்து நமக்கு பழக்கம் ஆயிடுச்சு. அதை தாண்டி கொஞ்ச நேரம் தூங்கினா கூட ரொம்ப அசதியாக ரொம்ப லேசியாக இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்கும் நமக்கு. ஏதோ அந்த நாள் ஃபுல்லாக நமக்கு சொதப்பிட்ட மாதிரி ஒரு உணர்வு. எப்பவுமே அப்படிதான். நம்ம வழக்கமாக எழுந்திரிச்சு நம்மளுடைய டே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும். கொஞ்சம் லேட்டாக எழுந்துட்டோம் அப்படின்னா கூட அச்சச்சோ நம்ம லேட் ஆயிடுச்சே, இந்த வேலை இருக்குமே அந்த வேலை இருக்குமே அப்படின்ற ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாகவே இருக்கும். சண்டே அந்த ஸ்ட்ரெஸ் இல்லைன்னா கூட இந்த டைம்ல நம்மளால எந்திரிச்சு நம்மளோட ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண முடியலையே அப்படிங்கிற வருத்தம் எனக்கு எப்பவுமே இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து அந்த காலை பொழுது நான் நிறைய வீடியோல ஷேர் பண்ணியிருக்கேன். எனக்கு அந்த டே வந்து அட்லீஸ்ட் ஒரு 5 o'clock start ஆயிடணும். அதை தாண்டிடுச்சு அப்படின்னா அந்த நாளே எனக்கு வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி தோண ஆரம்பிச்சிரும். இது எனக்கு மட்டும்தானா இல்லை நிறைய பேர் இப்போ இருக்கீங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. ஸோ நீங்கள் யாராவது இந்த மைண்ட் செட்டில் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ டே வந்து ஸ்டார்ட் ஆகும்போதே டீயோட தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஏன்னா வீட்டில் எல்லாருக்கும் கோல்டு ஆகிட்டு இருக்கிறதால இஞ்சி டீ வந்து போடணும் அப்படின்னு சொல்லிட்டு பால் காய்ச்சி வச்சுருக்கேன். கையோடய வந்து பூக்கள்லாம் பறித்து எடுத்துக்கிட்டேன். எப்போவுமே இந்த புரட்டாசி மாத காலங்களில் சண்டே அப்படின்னா கூட ஒரு பூவாவது வச்சு நான் வந்து தீப தூபம் ஆராதனை எல்லாம் செஞ்சுருவேன். ஏதாவது ஒரு நிவேதனம் நம்ம வீட்டில் தினசரி பூஜை அறையில் ஏதாவது ஒரு நிவேதனம் வச்சு தீபம் ஏற்றுற வழக்கம் இருக்குது. அதனால டெய்லியுமே நம்ம வீட்டில் பூஜை இருக்கும். இன்கேஸ் என்னால் முடியல அப்படின்னா கூட அவர் வந்து ஏதாவது ஒரு பொருள் வச்சு விளக்கேற்றி வச்சு வழிபாடு செஞ்சுட்டு கிளம்புவார். ஸோ இன்றைக்கும் அப்படித்தான். இன்னைக்கு வந்து ஈவினிங் போல தான் நான் பூஜையெல்லாம் செய்ய போகிறேன். ஸோ அதுக்காக காலையிலே வந்து மலர்கள்லாம் பறித்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா கொஞ்ச நேரம் விட்டோம் அப்படின்னா கூட அந்த வெயிலுக்கு பூக்கள் வந்து தாங்குறதில்ல. இன்னைக்கு வந்து ரோஜா பூக்கள் நிறைய பூத்து இருந்துச்சு. இது வந்து நாட்டு பன்னீர் ரோஜா. பன்னீர் ரோஜா செடி எங்கே இருந்தாலுமே அந்த பூ பூக்கும்போது அவ்வளோ ஸ்மெல் வரும். இது வந்து நம்ம வீட்டு எதிரிலேயே இருக்கிறதால வெளியில வரும்போதே அந்த பூ பூத்து இருந்துச்சு அப்படின்னா சரியான ஸ்மெல் இருக்கும். அதே போல் இந்த ஒயிட் ரோஸ் வந்து ஒரு 2-3 பூத்து இருந்துச்சு. சாண்டல் ரோஸும் வந்து பூத்து இருந்துச்சு. சாண்டலும் ஒயிட்டும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். ஆனால் அவங்க கொடுக்கும்போது கலர் டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி தான் கொடுத்தாங்க. பட் எந்த டிஃப்ரென்ஸும் தெரியல, சேம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. ஒருவேளை செடி பெருசாச்சு அப்படின்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் போல இருக்குது. இப்போ ஒரே மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் நேற்று நைட் வந்து லேசான தூறல் இருந்துச்சு, ஆனால் பெருசாக மழை இல்லை.
செடிக்கெல்லாம் தண்ணி விடணும். ஸோ அந்த ஒர்க் வந்து இன்றைக்கி சண்டே அப்படிங்கிறதால அவரை வச்சு வாங்கிடுவேன். மோஸ்ட்லி இந்த வீட்டுக்கு பின்பக்கம் இருக்கிற செடிங்களுக்கெல்லாம் அவர் தான் வந்து தண்ணி பிடிப்பார். ஏன்னா அவ்வளோ தூரம் வந்து என்னால் போயிட்டு தண்ணி பிடிக்க முடியாது. முன்னாடி இருக்கிற செடிங்களுக்கு நானே பார்த்துப்பேன். ஸோ எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து கிச்சனுக்கு வந்திருந்தேன். என்னதான் நம்ம வந்து டே ஃபுல்லாக நம்ம வீட்டில் கிச்சனில் இப்படியே போனாலும் எனக்கு மோஸ்ட்லி ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படிங்கிறது ஒன்று பூஜை அறையில் பூஜை செய்கிறது, இன்னொன்று என்னோடய வீட்டை சுற்றி இருக்கிற செடிகளுக்கு அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறது. மோஸ்ட்லி எனக்கு இந்த வீட்டை சுற்றி இருக்கிற செடிகள் வந்து எல்லாமே எல்லா செடிகள்கிட்டையும் பேசுகிற வழக்கம் இருக்கும். இது சின்ன சின்னதாக நம்ம வந்து செய்கிற சந்தோஷமான விஷயங்கள். இது நிறைய பேருக்கு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த கார்டனிங்லாம் வச்சு மெயின்டைன் பண்ணுறவங்கள பாருங்க, அவங்க வந்து செடிகளோடவே பேசுவாங்க. அவங்களுக்கு அந்த செடி வந்து அவ்வளோ பிடிக்கும். அது ஒரு லவ்வபுளாக பார்ப்பாங்க. அதே மாதிரி தான் எனக்கும். ஸோ எனக்கு வந்து நெல்லிக்காய் செடி வந்து ஃபேவரட். எப்பவுமே என் வீட்டு முன்னாடி இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் அம்மா முதல் முதல்ல எங்கள் வீட்டில் வச்ச செடி இதுதான். இந்த நெல்லிக்காய் செடி தான் அம்மா எனக்கு வந்து வச்சு விட்டது. மோஸ்ட்லி எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா செடியும் அம்மா தான் வச்சுருப்பாங்க. அதை வீடியோவில் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஒரு செடி கூட நானாக வச்சது கிடையாது, எல்லாமே அம்மா வச்சு கொடுத்துட்டு போவாங்க. நான் வந்து மெயின்டைன் பண்ணிப்பேன், அவ்வளவுதான். எனக்கு ரொம்ப இஷ்டமான செடி அந்த நெல்லிக்காய் செடி தான். கொஞ்ச நேரம் படிக்கட்டு மேலே உட்காந்துட்டு இருப்பேன். ஏதாவது சாங் கேட்டுகிட்டே அந்த செடி பக்கத்தில் உட்காந்துட்டு இருப்பேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். இப்போ வந்து நல்லா வளர்ந்துருச்சு. முன்னாடி குட்டியூண்டு இருக்கும், என் உயரம் தான் இருக்கும். இப்போ வந்து பெரியசா வீட்டுக்கு கிட்ட ஆல்மோஸ்ட் வீட்டு உயரம் வரப்போகுது. ஏன்னா 3 இயர்ஸ் ஆயிடுச்சு வச்சு கூட. ரொம்ப அழகாக வளர்ந்துருக்கு. அந்த செடி என்னோட ஃபேவரட். உங்களுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த செடி ஃபேவரட் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா சப்பாத்தி, அதுக்கப்புறம் ஒயிட் கிரேவி, ஒயிட் குருமா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான் வந்து செய்ய போகிறேன். ரொம்ப சிம்பிளாக நம்ம செஞ்சிடலாம், ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். குருமா பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கே, இது டேஸ்ட்டாக இருக்குமா அப்படின்னா சூப்பராக இருக்கும் உண்மையிலே. வந்து சப்பாத்திக்கு, பூரிக்கு, அதுக்கப்புறம் பரோட்டா இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா இந்த ஒயிட் கிரேவி வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு எப்போவுமே ரொம்ப ஃபேவரட்டான டிஷ் இந்த சப்பாத்தி கூடலாம் சாப்பிட எனக்கு இந்த குருமா வந்து ரொம்ப பிடிக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் துருவி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து சோம்பு, அதுதான் வந்து அந்த குருமாக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். சோம்பு, அதுக்கப்புறம் முந்திரி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பொட்டுக்கடலையும் போட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் மைய அரைச்சி எடுத்துக்கிட்டு வெங்காயம், அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பச்சை மிளகாய் வந்து நீள நீளமாக கீறி வச்சுருக்கேன் காரத்துக்கு. இதில் வந்து காரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் மட்டும்தான், வேறு எதுவும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. அதே சமயம் இதில் வந்து தக்காளியும் நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. ஏன்னா அந்த புளிப்பு சுவை வந்து இந்த குருமாவில் இருக்காது.
அந்த உப்பு ப்ளஸ் வந்து காரம் இந்த ஃப்ளேவர் தான் இருக்கும். அதே போல் அந்த பிரியாணிக்கு என்னெல்லாம் யூஸ் பண்ணுவோம், ஹோல் மசாலா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மசாலா எல்லாமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக நான் புதினா வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். அந்த புதினாவோட ஃப்ளேவர் அந்த குருமால சூப்பராக இருக்கும். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம், நம்ம கீறி வச்ச பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி எடுத்திருக்கேன். நான் எப்போவுமே இந்த மாதிரி மசாலா ஐட்டம்லாம் செய்யும்பொழுது இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்துப்பேன். அது வந்து ரொம்ப சூப்பரான ஃப்ளேவராக இருக்கும். ஸோ அதையும் எடுத்து நம்ம தாளித்து எடுத்துக்கலாம். ரொம்ப வதங்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ் எல்லாமே இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் விருப்பமோ அதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு கேப்சிகம் பிடிக்கும்னா சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு 3 வகையான காய் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை பட்டாணி வேக போட்டு அதையும் வந்து சேர்த்துருக்கேன். என்கிட்ட இந்த வெஜிடபிள்ஸ் தான் இருந்துச்சு. ஸோ அதை வந்து நான் சேர்த்து வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்து போடுங்க. ஏன்னா நம்ம வந்து ஒயிட் கிரேவி செய்கிறதால உப்பு நம்ம கம்மியாக போடும்போது தான் கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் அந்த வெஜிடபிள்ஸ்க்கு ஏற்ற மாதிரி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கரிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதில் வந்து நம்ம எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறதில்ல. அதனால் கரெக்டான அளவு நம்ம போட்டுக்கலாம். ஸோ வேக வச்ச பட்டாணி நம்ம இதில் வந்து போட்டுக்கலாம். உங்களுக்கு ஃப்ரெஷ் பீன்ஸ் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் அதையும் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி விட்டு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் வெந்து வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஸோ இவ்வளவு தான் இது வந்து ப்ராசஸ்ஸே. ரொம்ப சிம்பிளாக செய்யலாம், ஈஸியாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கிரேவி. ஸோ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா வெந்து வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஸோ வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா பேஸ்ட்டு, தேங்காய், முந்திரி, அதுக்கப்புறம் உடச்ச கடலை, இதெல்லாம் சேர்த்து நம்ம அகைன் வந்து கொதிக்க வச்சு இறக்க போகிறோம். அவ்வளோதான். ஃபினிஷிங்கில் லாஸ்ட்டாக வந்து நம்ம கொத்தமல்லி இலை தூவி இறக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் நம்ம ஹெவியான டிஷ்ஷெல்லாம் செய்யும்போது ரொம்ப லைட்டாக வந்து நமக்கு சைட் டிஷ் இருக்கணும் அப்படின்னும் போது இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். சப்பாத்திக்கு செய்யலாம். அதுக்கப்புறம் அதாவது தோசை, அதுக்கப்புறம் வந்து பரோட்டா, பூரி, இதுக்கெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். இட்லிக்கு வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. இட்லியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹெவியான சைட் டிஷ் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மீதி பிரேக்ஃபாஸ்ட்க்கெல்லாம் நம்ம இதை வந்து செய்யலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த இடியாப்பத்துக்கெல்லாம் இந்த ஒயிட் கிரேவி அட்டகாசமாக இருக்கும். எனக்கு வந்து ரொம்ப ஃபேவரட் இடியாப்பம் ஒயிட் கிரேவி. இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இடியாப்பம் ஃபேவரட் அப்படின்னா இந்த ஒயிட் கிரேவியோட நீங்கள் இடியாப்பம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ என்னோடய ஃபேவரட் ஒயிட் குருமா, வெள்ளை குருமா உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது புது புது டிஷ் ஏதாவது தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இன்க்ரீடியன்ஸோடு சொல்லுங்கள். ஸோ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து குயிக்காக ரெடி பண்ணிட்டேன்.
அடுத்து சப்பாத்தி வந்து போட்டு எடுத்துக்கணும். ஸோ அது மட்டும் தான் ஒர்க் இருக்குது. ஆல்ரெடி வந்து சப்பாத்தி மாவும் பிசைஞ்சு வச்சுட்டேன். நான் எப்போவுமே சப்பாத்தி செய்கிறதுக்கு ஒரு 1 ஹவர் முன்னாடி, அட்லீஸ்ட் ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியாவது மாவு வந்து பிசைஞ்சு வச்சுருவேன். இப்போ வந்து நல்லா சூப்பர் சாஃப்டாக இருக்கும். ரொம்ப நேரம் ஆனாலும் சப்பாத்தி வந்து சாஃப்டாகவே இருக்கும். ஸோ நான் எப்போவுமே அப்படி தான் செய்வேன். காலையிலேயே சப்பாத்தி அப்படிங்கிறதால ஃபஸ்ட்டு இந்த சப்பாத்தி மாவு தான் பிசைஞ்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அதையும் கையோடு தேய்ச்சி எடுத்துக்கிட்டு தவா சூடானதும் தோசை சப்பாத்தி வந்து போட்டு எடுத்துக்கிட்டேன். நிறைய பேர் வந்து நீங்கள் தோசை சப்பாத்தி ஒரே தவால செய்கிறீங்க, அவங்களுக்கு வந்து இப்போ கரெக்டாக வருதா, ஏன்னா சப்பாத்தி செஞ்ச தவால மறுபடியும் தோசை ஊற்றணும் அப்படின்னா வர்றதில்லை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது வந்து அயன் காஸ்டிக், ஃபுல்லி வந்து நான் அயன் தான் இது, கேஸ்ட் அயன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஸோ இது நல்லா சீசன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன். நான் யூஸ் பண்ண ஆரம்பித்து கூட ஒரு 3 இயர்ஸ் ஆயிடுச்சு. ரேர்லி அப்பப்போ வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். அது கரெக்டாக தான் இருக்குது எனக்கு. சப்பாத்தி, அதுக்கப்புறம் தோசை, சில நேரம் இதுலேயே ஆம்லெட் கூட போடுவார். ஸோ கரெக்டாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து அப்படியே இன்கேஸ் உங்களுக்கு சப்பாத்தி சுட்டதுக்கப்புறம் தோசை வரல அப்படின்னா வெங்காயம் போட்டு நல்லா எண்ணெய் போட்டு தேய்ச்சி எடுத்துட்டாலே எனக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ வேறு எந்த சீசனும் நான் பண்ண மாட்டேன். ஒரே தவா தான் நான் மெயின்டைன் பண்ணுறேன். எனக்கு ஆக்சுவலாக தனித்தனியாக தவா யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசை தான். ஆனால் எனக்கு இந்த நான்ஸ்டிக் யூஸ் பண்ண பிடிக்காது. அதனால் நான் வந்து ஒரே தவாவில் சப்பாத்தி ப்ளஸ் தோசை இதெல்லாம் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். சீக்கிரமே வந்து, ஏன்னா எனக்கு இந்த ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் செய்கிறதுக்கு தவா வந்து தனியாக வேணும். ஸோ அதுக்கு வந்து நான் தனியாக வாங்கணும், அதெல்லாம் வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த மண் கடாய், எனக்கு ரொம்ப நாளாக மண் கடாய், கல் சட்டி இதெல்லாம் வந்து வாங்கணும்னு அப்படின்னு ஆசை. ஒரு சரி ஓகே வெப்சைட்டில் வாங்கலாம், அதாவது ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா எனக்கு வந்து சரியாக அமையல. இன்ஸ்டாகிராமில் உங்களுக்கு ஏதாவது பேஜ் தெரியும் அப்படின்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க, நான் வந்து பார்த்து வாங்கிக்கிறேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச சப்பாத்தி, அதுக்கப்புறம் ஒயிட் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சில விஷயம் நம்மளை விட அதிகமாகவே திங்க் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் வீக் வந்து ஹோட்டல் போயிருந்தோம். ஸோ அங்கே போயிட்டு வரும்போது குழந்தை வந்து அந்த ஹோட்டலில் சரியாக சாப்பிடல. சரி அவனுக்கு பிடிக்கல போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி கேட்டான். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் பிளேட்டில் தோசை சுட்டு எடுத்துகிட்டு வந்து கீழே வச்சேன். அவன் வந்து அதை சாப்பிடவே இல்லை. ஏன் அப்படின்னா எனக்கு ஹோட்டல் தான் வேணும் அப்படின்னா. எனக்கு ரொம்ப நேரமாக அவனை சமாதானம் பண்ண என்னால் சமாதானமே பண்ண முடியல. நிறைய அழ ஆரம்பிச்சிட்டான். சரி உட்காந்து கொஞ்ச நேரம் அப்படியே யோசித்தேன், இவனை என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் ஒரு மூலையில் இந்த டாய்ஸ்லாம் வைக்கிறதுக்கு நான் ஒரு டேபிள் வந்து போட்டு வச்சுருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. டிவிக்கு லெஃப்ட் சைடில் வந்து இருக்கும். அது வந்து சடனாக என் கண்ணில் பட்டுச்சு. சரி ஓகே, இவன் வந்து அந்த ஹோட்டல் செட்டப்பை தான் கேட்குறான், மற்றபடி ஹோட்டல் ஃபுட்டு வந்து அவனுக்கு பெருசாக தெரியாது. இன்னும் வந்து ஹோட்டல் ஃபுட்டு, வீட்டு ஃபுட்டு அதெல்லாம் அவனுக்கு தெரியாது.
அந்த செட்டப் வந்து கேட்டான். சரி ஓகே, திடீர்னு எனக்கு அந்த மாதிரி தோணுச்சு. அந்த டேபிள் அப்படியே ஹாலில் தள்ளி போட்டு 4 பக்கம் சேர் போட்டு சென்டராக ஒரு ஃப்ளவர் பாட் வச்சு அந்த பெப்பரு, சால்ட் அண்ட் பெப்பர் பாட்டில்லாம் வச்சு நான் சர்வ் பண்ண உடனே அவன் ரொம்ப ஹாப்பி. அம்மா நான் ஹோட்டல் போய் சாப்பிட்டுட்டேன் அப்படிங்கிறான். அதாவது குழந்தைங்களுக்கு எவ்வளோ விஷயம் யோசிக்கிறாங்க பாருங்க. அவங்க அதில் கம்ஃபர்டபுளாக அவன் சாப்பிட ஆரம்பிக்கிறான். அது ஒரு அவனுக்கு ஒரு தனி ஃபீல் இருக்கு போல இருக்குது. அது இப்போ வந்து சாப்பிட்றதே வந்து அது மேலே உட்காந்து தான் சாப்பிட்றது. அதுக்கப்புறம் தண்ணி குடித்தா கூட அங்கே கொண்டு வந்து வச்சுட்டு அழகாக உட்காந்து குடிச்சிட்டு இறங்குறான். கொஞ்ச நாளைக்கு போல் இருக்குது அந்த கொண்டாட்டம்லாம். ஸோ குழந்தைங்களோட உலகம் ரொம்ப ரொம்ப சின்ன உலகம். நாம தான் வந்து அவங்கள சமாதானம் படுத்த தெரியாமல் நிறைய ஸ்ட்ரெஸ் ஆயிடுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ஈஸியாக அவங்கள வந்து சமாதானம் படுத்திடலாம். ஆனால் அவங்க வழியில் போகணும், அதுதான் வந்து பிரச்சனை. நமக்கு அது தெரியல அப்படிங்கிறது தான் பிரச்சனை. ஸோ என்னோட இது வந்து இப்படி தான் இருந்துச்சு. அன்னைக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டேன். காரணம் என்னென்னா, ரொம்ப நேரமாக அழுகுறான், சாப்பிட மாட்டேங்கிறான். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு 10 நிமிஷம் அப்படியே உட்காந்துட்டேன். ஏன்னா அந்த டைமில் நம்ம குழந்தைய வந்து கோவப்பட்டு பேச முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அவன் சாப்பிடாம அழுதுட்டு இருக்கிறான். சரி ஓகே, நம்ம இவன்கிட்ட கோவப்பட்டாலும் அது வேஸ்ட்டு தான். அது இன்னும் அதிகமாக தான் அழுகுறாங்க இப்போ இருக்கிற குழந்தைங்க. ஆக்சுவலாக நம்மெல்லாம் வந்து அப்பா அம்மா கோவப்படுறாங்கன்னு தெரிஞ்சாலே நம்ம வந்து சைலண்ட் ஆகிடுவோம். இப்போல்லாம் அப்படி கிடையாது. திருப்பி என்னை கேட்குறான், ஏம்மா நீ டென்ஷனாக இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவே கேட்குறான். அந்த டைமில் நமக்கு அந்த கோவம்லாம் இருக்கிறதே இல்லை, சிரிப்பு வந்துடுது ஆட்டோமேட்டிக்லி. ஏன்னா இப்போ இருக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாமே புரியுது, ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்காங்க. இந்த குழந்தை சிலர் வந்து கேட்குறாங்கல்ல, உங்கள் குழந்தைங்க வந்து இன்னும் பேசலையா, உங்கள் குழந்தைங்க வந்து இன்னும் நடக்கலையா, உங்கள் குழந்தைங்க வந்து இன்னும் தவழலையா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போல்லாம் எனக்கு வந்து செம்ம கோவம் வரும். ஏன்னா என்னோட பெரிய பையன் வந்து ரொம்ப லேட்டாக தான் பேச ஆரம்பித்தான். ஆக்சுவலாக அவனுக்கு வந்து நல்லா நம்ம பேசுறது எல்லாமே புரியும், எல்லாமே செய்வான், எல்லாமே பண்ணுவான். ஆனால் கொஞ்சம் டிலே பண்ணாங்க பேசுறதுக்கு. ஒரு 2.5 வயசு போல தான் அவங்க பேசவே ஆரம்பிச்சாங்க. அதுக்குள்ளவே என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த குழந்தைக்கு 1 வயசு தான் ஆகுது, அது இப்பவே பேசுது, அது இப்பவே பாடுது அப்படிலாம் சொல்லி ரொம்ப வெறுப்பேற்றுவாங்க. அப்போல்லாம் வந்து ஒரு சில நேரத்தில் போங்கப்பா அப்படின்ற மாதிரி தோணுனாலும் சில நேரம் தனியாக உட்காந்து ஃபீல் பண்ணுவேன், குழந்தைக்கு பேச தெரியாதோ, நம்ம தான் அதிகமாக பேச்சு கொடுக்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக யூடியூப்லாம் போய் சர்ச் பண்ணுவேன், டாக்டர்ஸ் கிட்டலாம் அட்வைஸ் கேட்பேன். ஸோ அப்போல்லாம் கேட்கும்போது டாக்டர் சொன்ன ஒரே விஷயம், குழந்தைங்களுக்கு இயற்கையாகவே பேச வந்து அவங்க ஒரு ஸ்டேஜ் வரும்போது அவங்களா பேசுவாங்க. நம்ம பேச பேச அவங்களுக்கே அந்த ஆர்வம் வந்துடும். ஏன்னா இப்போ ஒரு வீடுன்னா நம்ம பேசாமல் ஒன்றும் இருக்க போகிறதில்ல, அப்படியே அமைதியாவா நம்ம வந்து நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம் கிடையாதுல்ல. நம்மளும் பேசுவோம், சுற்றி இருக்கிற எல்லா அட்மாஸ்பியரையும் குழந்தை பார்க்கும், எல்லா விஷயத்தையும் பார்க்கும். அப்படி இருக்கும்போது பேசலை பேசலைன்னா அது அது எப்படி குழந்தைக்கு எப்போ தோணுதோ அப்போ தானே பேச முடியும்.
குழந்தைங்க ஆக்டிவாக இருக்காங்களா, நம்ம சொல்கிறதெல்லாம் அவங்களுக்கு புரியுதா, நம்ம சொன்னால் அவங்க வந்து பிஹேவ் பண்ணுறாங்களா, இதுதான் நம்ம பார்க்கணுமே தவிர நீ பேசு நீ பேசு, அந்த குழந்தை பேசிடுச்சு, இந்த குழந்தை நடந்துருச்சு, இந்த குழந்தை இதை பண்ணுது, இந்த குழந்தை அதை படிக்குது, இதெல்லாம் வந்து நம்ம குழந்தைங்க மேலே திணிக்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. ஒரு குழந்தை பாட்டு பாடுது, ஒரு குழந்தை டான்ஸ் ஆடுதுன்னா அந்த குழந்தை அதெல்லாம் பண்ணுது, நீயும் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைய ஃபோர்ஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம குழந்தை அழகாக நம்ம அட்மாஸ்பியரில் வளர்ந்தா போதும். நம்ம குழந்தையோட டேலண்ட் என்னன்னு நமக்கு தெரிஞ்சால் போதும், மற்றவங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இதை வந்து பேரண்ட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு மைண்டில் வச்சுக்கணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற பேரண்ட்ஸோட பெரிய டிப்ரெஷனே இந்த சமுதாயம் தான், பக்கம் பக்கம் இருக்கிறவங்க தான். அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க, உங்கள் குழந்தைங்க பண்ணலையா அப்படிங்கிற கேள்வி தான். ஸோ அதெல்லாம் வந்து கண்டுக்கவே கண்டுக்காதீங்க, நீங்கள் பாட்டுக்கு அதை கடந்து போயிடுங்க. நான் ஒரு காலத்தில் ஃபீல் பண்ணேன். ஆனால் இப்போல்லாம் வந்து அவன் கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. அவன் ஏதாவது கேட்டுகிட்டே இருப்பான். இப்போ நான் ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கிறேன், அவன் ஏதாவது கேட்குறான் அப்படின்னா நான் பதில் சொல்லலை அப்படின்னா அகைன் அவன் வந்து என்னை கொஷின் பண்ணுறான். நீ ஏம்மா பதில் சொல்ல மாட்டேங்கிற, ஃபஸ்ட்டு எனக்கு பதில் சொல்லுமா, அப்புறம் நீ செய்மா அப்படின்னு அவ்வளோ டீட்டெயிலாக பேசுகிறான். இவ்வளோ கிளியராக கிறிஸ்டல் கிளியராக பேசுகிற குழந்தைய நினச்சா நம்ம ஃபீல் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சில நேரம் நான் கில்ட்டியாலாம் ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இருக்கிற நியூலி புதுசாக இருக்கிற பெற்றோர்களுக்கு நான் சொல்கிற விஷயம் இதே தான். உங்கள் குழந்தைங்க எல்லா விஷயத்தையும் செய்வாங்க அந்தந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில். ஸோ இதில் இன்னொரு விஷயமும் இருக்குங்க. இது உண்மையா என்னன்னு எனக்கு தெரியல. பொதுவாக நான் பார்த்த வரைக்கும் இந்த ஆண் குழந்தைங்கள் வந்து கொஞ்சம் எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் டிலே பண்ணுற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஏன்னு தெரியல. அதே பெண் குழந்தைங்க வந்து டக்கு டக்குன்னு எல்லா விஷயத்தையும் செய்கிறாங்க. நான் எங்கள் வீட்லேயே பார்த்துருக்கேன். என் 3 பிள்ளைங்களும், என் தங்கச்சியோட பெரிய பையனும் எங்கள் 3 பிள்ளைங்களும் வந்து எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் டிலே பண்ணாங்க. ஆனால் என் பாப்பா உடனே பேசிடுவா. என் தங்கச்சியோட 2வது குழந்தை, அவளுக்கு வந்து இப்போ 1 இயர் கிட்டத்தட்ட ஒரு 1.5 இயர் தான் ஆகுது. பட் அவள் வந்து எல்லாமே குயிக்காக எல்லாமே பேசுகிறா, செய்கிறா, டான்ஸ் ஆடுறது, நம்ம ஏதாவது பாட்டு பாடினா கூடவே அந்த ஹம்மிங் பண்ணுறது, இதெல்லாம் வந்து செய்கிறா. ஸோ எனக்கு அந்த ஃபீல் இருக்குது எப்போவுமே. பாப்பாங்க எப்போவுமே சீக்கிரம் எல்லா விஷயமும் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ஆண் குழந்தைங்க கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க, ஆனால் பக்காவாக பண்ணுறாங்க. அது மட்டும் எனக்கு தெரியும். ஏன்னா வாலுங்க இந்த ஆண் குழந்தைங்கெல்லாம் சமத்தான வாலுங்க. ஸோ எனக்கு எப்போவுமே என் பிள்ளைங்க ராஜா குட்டிங்க தான். அவங்க அவங்க பெற்றவங்களுக்கு அவங்கவுங்க பிள்ளைங்க ராஜா குட்டி. ஸோ கம்பேர் பண்ணி பெற்றவங்களை வந்து டிப்ரெஷனில் தள்ளி விடாதீங்க. உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும். ஸோ இந்த வீடியோவில் நான் இந்த ஒரு விஷயத்த கண்டிப்பாக ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ லாங் வீடியோ அப்படிங்கிறதால மனசில் பட்டதை உங்ககிட்ட ஓப்பனாக சொல்லியிருக்கேன். ஸோ கிச்சனும் வந்து க்ளீன் ஆகிடுச்சு ப்ராப்பராக. அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் லன்ச் வந்து எடுத்து வச்சுட்டேன். சண்டே அப்படின்னாலே ஒரு 2:30 அந்த மாதிரி ஆகிடும் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா குழந்தைங்களும் தூங்கிடுவாங்க. அவங்க எழுந்ததுக்கப்புறம் சாப்பாடு கொடுத்து அகெயின் வந்து விளையாட வைக்கணும். 2:30க்கு தான் அவங்க வந்து சாப்பிட வந்தாங்க. சாப்பாடு வந்து எடுத்துகிட்டு போய் மினி டைனிங் டேபிள் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப லோ பட்ஜெட் டைனிங் டேபிள். அவ்வளோ குயிக்காக ரெடி பண்ணிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். ஸோ டைனிங் டேபிளில் வச்சதும் அவங்களே வந்து உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைங்க ஏதாவது தொல்லை பண்ணி இல்லை ஏதாவது ஃபோர்ஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கீங்களா? அப்படி என்ன பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். நிறைய விஷயம் என் குழந்தையால நான் இந்த வீட்டில் நிறைய மாற்றிருக்கேன். அவன் ஒவ்வொரு விஷயத்தையும் என்னன்னு தெரியல, அவன் ரொம்ப ப்ராப்பராக இருப்பான் என்னோட பெரிய பையன். ஒருவேளை பெரிய புள்ள அப்படின்னாலே அப்படித்தானோ அப்படின்லாம் தோணும். சாப்பிட்ற பிளேட் வந்து அவனாவே எடுத்துகிட்டு போய் கிச்சனில் வைக்கிறது. அதுக்கப்புறம் சாப்பாடு போடும்போது கூட சிந்தாமல் போடணும் அவனுக்கு. கீழே ஏதாவது சிந்திருச்சு அப்படின்னா, அம்மா ஏம்மா இப்படி பண்ணுற அப்படின்லாம் கேட்பான். அதுக்கப்புறம் வந்து ஏதாவது நான் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டேன், ஏதாவது பிஸியாக இருக்கேன், அவங்க டாய்ஸ் வந்து எடுத்து வைக்கல அப்படின்னா, அம்மா வாம்மா எல்லாம் எடுத்து வை வாம்மா, சக்தி வந்து எடுத்து போட்டுட்டான் பாருமா, இதெல்லாம் வந்து அவனோட கம்ப்ளைண்ட்டாகவே இருக்கும் எப்போவுமே. அவனுக்கு எல்லாமே ஆர்கனைஸ்டாக இருக்கணும், க்ளீனாக வச்சுக்கணும். அந்த மாதிரி அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்ம குழந்தைங்க நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிற சந்தோஷம் எனக்குள்ள அதிகமாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி குழந்தைங்க நம்மளை ஃபாலோ பண்ணும்போது நம்ம கரெக்டாக இருக்கணும். அதுதான் நம்ம செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம். நம்ம கரெக்டாக இருந்தாலே குழந்தை வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக எல்லா விஷயத்தையும் கற்றுப்பாங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு ரொம்ப சிம்பிளான மெனு தான். வெஜிடபிள் பிரியாணி ப்ளஸ் வந்து தயிர் பச்சடி போட்டு வச்சுருக்கேன். வேறு எதுவுமே செய்யலை. மார்னிங் வந்து நான் ஒயிட் கிரேவி செஞ்சுருந்தேன் இல்லையா, ஸோ அது வந்து எனக்கு இந்த வெஜிடபிள் பிரியாணியோட சாப்பிட பிடிக்கும். அதனால அதையும் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப சிம்பிளாக என்னோடய லஞ்சும் வந்து முடிஞ்சிருச்சு. ரொம்ப நாளாக சண்டேல வந்து நீங்கள் உங்களோட vlog வந்து கொடுங்க, சண்டேல என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் சண்டேல செஞ்சிட்ருப்பேன். மோஸ்ட்லி சண்டே அப்படின்னாலே வீட்டில் இருக்கிற எல்லா வேலையும் முடிச்சிடணும். ஏன்னா அவர் வந்து வீட்டில் இருக்காரு, குழந்தைங்கள பார்த்துப்பாரு, நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா ஒர்க்கும் முடிச்சிடணும், பெண்டிங்கில் இருக்கிற ஒர்க்கெல்லாம் முடிச்சிடணும்னு நினைப்பேன். ஆனால் நினைக்கிறதோடு சரி, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், மதியம் லஞ்சு, நைட்டு டின்னர்னு எப்பவும் போகிற அதே வேலை தான் எனக்கு போயிட்டுருக்கோம். எனக்கு மட்டும் இப்படி தானா இல்லை எல்லாருமே இப்படி தானா அப்படின்னு எனக்கு தெரியல. சண்டே அப்படின்னாலே எனக்கு இப்படி சொதப்பல் வேலை நிறைய இருக்கும். ஸோ அந்த நாள் வந்து கொஞ்சம் லேசியாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க, ஜாலியாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து எனக்கு பிடிச்ச நாள். எப்படா சண்டே வரும் அப்படின்ற மாதிரிலாம் சில நேரம் தோணும். ஸோ இன்றைக்கி என்னோடய நாள் இப்படி தான் போச்சு. உங்களோட சண்டே எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் என்னோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சீக்கிரமே நான் ஒரு நல்ல விலாகோட உங்களை சந்திக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு விலாக் அப்லோட் பண்ணி. அதுக்கப்புறம் பூஜை வீடியோஸ்லாம் ஒரு 2-3 டேஸ் கழித்து நான் ஷேர் பண்ணுறேன். Thank you so much. Bye.